கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் அளித்துள்ள விளக்கம் படுதோல்வியின் ஒரு மைல் கல். இஸ்ரேல் தனது தோல்வியின் முதல் மைல்கல்லை எட்டியுள்ளது. காசா மீது போர் தொடங்கி 45 நாட்கள் கடந்திருக்கும் நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு அந்நாட்டின் போர்க்கால கேபினட் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தின் நோக்கம் போர் நிறுத்தம், கைதிகள் விடுதலை தொடர்பான பல்வேறு திட்டங்களுக்கு ஒப்புதல் பெறுவதுதான். போர் நிறுத்தத்தை பொறுத்தவரை 4 முதல் 5 நாட்கள் சண்டையை நிறுத்த உள்ளனர். இந்த காலகட்டத்தில் உளவு பணிகள் மட்டும் மேற்கொள்ளப்படும் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் காசாவுக்கு பெட்ரோல் உள்ளிட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் குறைந்தது 300 ட்ரக்குகளில் நாள் ஒன்றிற்கு வந்து சேர உள்ளன. கைதிகள் விடுதலையை பொறுத்தவரை இஸ்ரேல் கைதிகளில் பெண்கள், குழந்தைகள் 50 பேரும், பாலஸ்தீன் தரப்பில் பெண்கள், குழந்தைகள் 300 பேரும் விடுவிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட பாலஸ்தீன் கைதிகள் விடுதலை செய்யப்பட மாட்டார்கள் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேபோல இஸ்ரேல் ராணுவ வீரர்களை விடுவிக்க மாட்டோம் என்றும் ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நகர்வுகள் பாலஸ்தீனியர்களுக்கு பெரும் நிம்மதியை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. போரில் இஸ்ரேல் அடைந்துள்ள முதல் தோல்வியாகவே இந்த உடன்படிக்கைகள் பார்க்கப்படுகின்றன. காரணம், இந்த போரை தொடங்கும் முன் இஸ்ரேல் 3 முக்கிய நோக்கங்களை கூறியது. ஒன்று, ஹமாஸை ஒழிப்பது. இரண்டாவது, தரை வழியாக தாக்குதல் நடத்தி கைதிகளை மீட்பது. மூன்றாவது, போருக்கு பின் காசாவில் புதிய ஆட்சியை அமைப்பது. இந்த 3 இலக்குகளில் ஒன்று கூட நிறைவேறாத நிலையில் தற்போது போர் தற்காலிகமாக முடிவுக்கு வர உள்ளது. இந்த 45 நாட்கள் வான்வழி தாக்குதல் மற்றும் 30 நாட்கள் தரைவழி தாக்குதலில் ஹமாஸின் 50% பலத்தை கூட இஸ்ரேல் ஒழிக்கவில்லை என்று தெரிகிறது. 45வது நாளாக டெல் அவிவ் மீது ஹமாஸ் ராக்கெட் வீசியது. தொடர்ந்து பல இஸ்ரேல் நகரங்களில் அபாய ஒலி எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த ராக்கெட்டுகள் தாக்குவதற்காக அல்ல, நாங்கள் இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கிறோம் என்று தெரிவிப்பதற்காக என அரபு ஊடகங்கள் குறிப்பிட்டன. நாங்கள் எங்கள் முழுமையாக தாக்குதல் தொடங்கவே இல்லை என்று ஹமாஸின் நாடு கடந்த தலைவர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். அடுத்ததாக தொடர் வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்கள் மூலம் கைதிகளை விடுவிக்க முடியும் என கூறி வந்தது இஸ்ரேல். ஆனால் 45 நாட்களில் ஒரே ஒரு பெண் இராணுவ வீரரை மட்டுமே களத்தில் இருந்து மீட்டது இஸ்ரேல். இப்படியே சென்றால் மொத்த கைதிகளையும் மீட்பதற்கு நெதன்யாகுவிற்கு 20 வருடங்கள் ஆகும் என ஹமாஸ் கிண்டல் செய்தது. எனவே தாக்குதல் மூலம் கைதிகளை மீட்போம் என்ற வாக்குறுதியும் பொய்யானது. அடுத்ததாக போருக்கு பின் காசாவில் புதிய ஆட்சி அமையும் என்றார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனால் பாலஸ்தீனியர்களை தவிர காசாவை யாரும் ஆட்சி செய்ய முடியாது என்று பிராந்திய அரபு நாடுகள் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டன. ஹமாஸ் மற்றும் பதா அமைப்புகளும் அதே கருத்தை கூறிவிட்டன. எனவே போருக்கு பின் காசாவில் புதிய ஆட்சி என்பதும் இன்னும் உறுதி செய்யப்படாத ஒன்றாக மாறியுள்ளது. அதே நேரம் இந்த கடும் போரில் ஹமாஸின் பல தலைவர்கள், தளபதிகள், போர் வீரர்கள், கட்டமைப்புகள் கடும் சேதத்தை சந்தித்துள்ளன என்பதையும் மறுக்க முடியாது. அதே நேரம் முழுமையாக அந்த அமைப்பு வீழ்ந்து விடவில்லை. போர் நிறுத்தம் அந்த அமைப்பின் மறு கட்டுமானத்திற்கு உதவும் என்பதிலும் சந்தேகம் இருக்க முடியாது. இதுவரை 68 வீரர்கள் போரில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. போர் ஏற்படுத்திய காயத்தால் சிகிச்சை பலனின்றி எத்தனை பேர் உயிரிழந்தனர் என்ற தகவலை வெளியிடவில்லை. மற்றொரு பக்கம் அரபு பிராந்தியத்தில் இன்னும் அரை நூற்றாண்டிற்கு தீண்டத்தகாத நாடாக மாறிவிட்டது இஸ்ரேல். தென் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள், 57 முஸ்லிம் நாடுகள் என உலகின் பெரும்பகுதி நாடுகளின் கருப்பு பட்டியலுக்குள் வந்துவிட்டது இஸ்ரேல். சர்வதேச நீதிமன்றங்களில் இஸ்ரேல் ஆட்சியாளர்கள் மீது போர்க்குற்ற கிரிமினல் வழக்குகள் தொடரப்பட்டுவிட்டன. இஸ்ரேல் நிகழ்த்திய கொடூரங்களுக்கு இன்னும் பல தலைமுறைகள் அந்நாடு பாதிப்பை சந்திக்கும் என்கின்றனர் சர்வதேச பார்வையாளர்கள். இந்த சூழலிலும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பதைப் போல போர் நிறுத்தமும் தங்களுக்கு வெற்றிதான் என்று கூறி வருகின்றனர் இஸ்ரேல் தலைவர்கள். ஹமாஸ் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதால் தான் கைதிகள் விடுதலையில் தங்களது நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாக இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி தெரிவித்துள்ளார்.